வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கடினமான ஐந்து மலைகளை பற்றி தான். மலை ஏறுறதுக்கு முன்னாடி அதற்கு தகுதியானவங்களானு நீங்கள் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தகவல் சரியாக புரியாமல் சில நேரங்களை தவிக்க நேரிடும். மலையில் செல்லும்போது முற்றிலுமாக பிளாஸ்டிக்கை தவிக்கணும், அரசு விதிமுறைகளை கடைபிடிக்கணும் எனது அன்பான வேண்டுகோள். இது போன்ற சேனலை பார்க்க அட் amman senthil viralimalai என்ற you first நம்ம பார்க்க போகிறது பொதிகை மலை. பொதிகை மலை ஆறாயிரத்தி நூற்றி இருபது அடிக்கு மேலாக அமைந்திருக்கும் அந்த அழகு அழகுதான். அழகான சோலை, அற்புத வனம், அதில் நடந்து செல்லும் அழகோ அழகுதான். வாருங்கள் பார்க்கலாம்.
ஆறாயிரம் ஆறாயிரம் அடிகளுக்கு மேல் இருக்கும் அகத்தியரை காண்பது என்பது அவ்வளவு சுலபமானது அல்ல. அதை தரிசிப்பதற்கு அண்ணன் அவர்கள் உதவியால் மிக சிறப்பாக இருந்தது.
ஓகே,
அவர் <laughs> அண்ணனின் உதவியால் அவர் தரிசனம் செய்தார்.
அவரோட உதவியால் எல்லாரும் ஒரு கருவி. கேலக்ஸி. கேலக்ஸி.
இசைபாடும் குயில் ஓசை கேட்க, இதம் தரும் குளிர்காற்று பெற, இன்பம் பயக்கும் வாழ்வடைய இயற்கை சோலையில் ஒரு முறை அனுபவித்து பாருங்கள். பொதிகை மலையில் வெள்ளி வார்த்தாற்போல் அருவி, தங்கம் உருகுவது போல் ஓடும் ஓடை, இப்படி வானுயர மரம், அதனடிவே நாம் செல்லும் அனுபவம், ஆகா என்ன ஒரு இனிமை. அப்படியே ஒரு குழு புகைப்படம். நான்கு புறம் மலைகள் சூழ நடுவே நடந்து செல்லும் அழகுக்கு இணையில்லை என்று தான் சொல்லலாம். வானுயர மரம், அற்புத வனம், இந்த அழகான சோலையிலே நடந்து செல்லும் மரங்களின் ஓசையிலே மெய்மறந்து சென்றிடவே சுற்றும் பூமியைப் போல் வனத்தில் நாம் சுற்றும் அழகுக்கு இணை என்றுதான் சொல்லலாம். நான்கு புறம் மலைகள், நடுவே ஓடும் ஓடை, இப்படி எப்படி சொல்வதென்று புரியவில்லை. அழகான அருவி சத்தம், அதன் நடுவே நடந்து செல்லும் நிகழ்வு. வந்தது தங்கும் விடுதி. அழைத்துச் செல்வோரின் அறிவுரையை கேட்டு அன்றிரவு தங்கினோம் அந்த விடுதியில். அடுத்த நாள் பயணத்தை எதிர்நோக்கி அதிர்மலை எஸ்டேட்டில் அடுத்த நாள் பயணம் ஆரம்பமானது. அனைவரும் ஒன்று சேர்ந்து அகத்தியரை காண்பதற்கு அடுத்த நாள் புறப்பட்டோம். காவல் தெய்வத்தை வணங்கிவிட்டு கார்மேகம் புடைசூழ கருமேகம் தவழ்ந்து நிற்க அகத்தியரே உன்னை காண அழகான பாதைவழி, அதன் நடுவே ஓடைவழி, இடையிலே கயிறு பிடித்து எல்லோரும் ஓடி வாரோம். அகத்தியருக்கு மருந்தரைத்த ஆட்டுக்கல்லை பார்த்துவிட்டு அப்படியே நடந்து வாரோம்.
பனிமேகம் சூழ்ந்து நிற்கும் தடயங்கள் பதிந்து நிற்கும் பாறைகளை பார்த்து வரோம். இடையிலே மூங்கில் காடு, இதனிடையே யானை சாணம். பார்த்தவுடன் பதைபதைப்பு, எப்படி சொல்வது என்றும் புரியவில்லை. நான்கு புறம் மலைகள் சூழ நடுவே யானை சாணம். பொங்காப்பாறை வந்தவுடன் தாகம் தீர்க்க தண்ணீர் அருந்தினோம். வற்றாத ஜீவநதி தாமிரபரணி உருவாகும் இடத்தை பார்த்து கடந்து சென்றோம் அகத்தியரை காண்பதற்கு. பாறையிலே நீரோட பார்ப்பதற்கே அழகான சோலைக்குள்ளே நடந்து சென்றோம். கடினமான பாறைகளை கடந்து செல்ல கயிறு பிடித்து ஏறிச் சென்றோம். பெண்களுமே கயிறேற அகத்தியரை காண்பதற்கு அடுத்த நொடி அவரை கண்டு மகிழ்ச்சியிலே.
தில்லை ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பமர்.
அரசே போற்றி, திருவையாறா போற்றி.
தலைகுனிந்து மலை வணங்கி தரையிறங்க புறப்பட்டோம். இறைவா தரிசன பனிரெண்டு மணிக்கு மேல் பார்ப்பதற்கு தடை என்ற வார்த்தைகளை கேட்டுவிட்டு அப்படியே இறங்கி வந்தோம்.
பனிரெண்டு நன்றி.
அப்படியே கீழிறங்கி அடுத்த நாளும் அந்த விடுதியிலே மதிய உணவருந்தி இரவு உணவருந்தி அன்றுறங்கி அதிகாலையிலே எழுந்து அகத்தியருக்கு நன்றி கூறி இப்படி ஒரு பயணமா என ஏக்கத்துடன் அப்படியே கீழிறங்கி அடிவாரம் வந்து சேர்ந்தோம். பாதுகாப்பான பயணத்திற்கு நன்றி கூறி அகத்தியர் மலையிலிருந்து விடைபெற்றோம். அடுத்து ரெண்டாவது பார்க்க போகிறது வெள்ளையங்கிரி. தென்கைலாயம் என்றழைக்கக்கூடிய வெள்ளையங்கிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் தான் இருக்குது. அப்படியே அடிவாரத்தில் இறைவா எங்களுக்கு பயணத்தை நன்றாக அமைத்து கொடு என்று குழுவாக வணங்கி அடுத்த பயணத்தை ஆரம்பித்தோம். அரசு சொல்லும் அந்த வழிகாட்டு நெறிமுறைகளோடு அந்த மலைப்பகுதியில் முற்றிலுமாக அந்த பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்டுள்ளது என்ற அவர்களின் அறிவுரையை கேட்டு அனைத்தையும் அடிவாரத்தில் விட்டு அப்படியே மலையேற ஆரம்பித்தோம். ஒவ்வொரு முதல் மலையின் முடிவில் வெள்ளை விநாயகரை வணங்கி அதற்கு அடுத்தாற்போல் வழுக்குப்பாறை, பாம்பாட்டி சித்தர், கைத்தட்டி சுனை. கடுமையான மலைகளை கடந்து ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்தாவது மலையை சென்றடையும் போது ஆனந்தத்திற்கு அளவே இல்லை என்றுதான் கூறலாம். சுற்றும் இடமெல்லாம் மலைகள், அதனடுவே நாம் நடந்து செல்லும் அழகுக்கு இணையேது என்றுதான் கூறலாம். இடையிலே களைப்பார சுக்கு காப்பி குடித்தவுடன் நாம் சுறுசுறுப்பு ஆகிவிடுவோம். தூரத்தில் தெரியும் ஈசனை பார்த்துவிட்டு அப்படியே ஆண்டிச்சுனையில் குளிரும் நீரில் குளித்துவிட்டு நாம் பயணத்தை தொடருவோம். குளிருக்கு பயந்து குளிப்பதற்கு பயந்து தண்ணீரை தெளித்துவிட்டு அப்படியே பயணம் ஆரம்பமானது. இப்படி ஐந்து மலைகளை கடந்து தூர தெரியும் ஈசனை பார்த்தவுடன் நாம் கடந்து வந்த பாதைகளையெல்லாம் மறந்து உன்னை எப்போது தரிசிப்போம் என்று உன் சுயம்பு லிங்கத்தை தரிசிக்க ஏழாவது மலை ஏறி வருவோம். ஏற்றங்கள் இறக்கங்கள் எல்லாம் கடந்து வருவோம். பார்த்தவுடனே பக்தி பரவசத்தில் மறந்து விடுவோம்.
மலை சிவபெருமானே உன் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பர்களுக்கு அன்பு சிவனுக்குள்ளீர் அடியார்களும் திரு அமுது கொண்டு வந்துள்ளோம். திரு அமுது கொள்ள வேண்டும் இல்லையீர் ஆண்டவா, அமுது கொள்ள வேண்டும். மகரம் மாயனும் மந்தனர் தீனம் சிகரம் கோபுரம் ஆயிரம் செய்யும் பரமசிவ சக்தி முருகன் அடியார்களுக்கு அமுது என்பது வெள்ளை கொண்டே ஆண்டவா அமுது கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.
பொலித்த புகலியரோன்கழல் போற்றி ஆலிமிசை கல்வி தப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாலிதிரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி புலி மலி திரு மாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி.
ஐந்து கரத்தனை
யானை முகத்தனை என்னென் நிலம்பினை ஓடும் மேற்கினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியல் வைத்தடி போற்றுவோமே.
அங்கடம்
கடம்பனை வெற்றவர் வங்கினான் தெங்கடம்பை திருக்கர கோயிலான் தங்கடன் அடியேனையும் தங்குதல் என் கடன் பணி செய்து இடப்பாவே.
கணம் தரும்
கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.
தோடுடைய செவி
என் விடையேறியோர் வெண்மதி சூடி காடுடைய சுடலை.
அப்படியே அவரை பார்த்த சந்தோஷத்தில் இறைவா எல்லோரையும் காப்பாற்று என்று கீழிறங்க ஆரம்பிப்போம்.
அதிகாலையில் பார்த்த அந்த சூரிய உதயத்தை நினைவு கூர்ந்து, இறைவா எப்படி உன் மகிமை பார்க்கும்போதே நெஞ்சம் குளிர்கின்றது. இப்படி எழில்மிகு மலையில் வீற்றிருக்கும் உனைக்காண எத்தனை கோடி மக்கள் இறைவா. கடினமான பாதைகள், கரடுமுரடான பாறைகள் கடந்து வந்தோம் எங்கள் கஷ்டங்களை குறைப்பாய் என்ற நம்பிக்கையில். சோதனைகள் பல இருந்தாலும் அதை சாதனைகளாக மாற்ற உன் சக்தி உண்டு என்ற நம்பிக்கையில் கடந்து வந்தோம். அடிவாரம் வந்து சேர்ந்தோம். இப்படி பல கஷ்டங்களையெல்லாம் கடந்து தரிசனம் முடித்துவிட்டு கீழ் இறங்கும்போது எப்போது உன்னை காண்போம் என்ற நம்பிக்கையை தான் வருவோம். இறைவா நன்றி. அடுத்து மூன்றாவதாக பார்க்க இருக்கிறது பர்வதமலை. மிகவும் திகிலூட்டக்கூடிய பயணம்தான் சொல்லலாம் இந்த பர்வதமலை. இந்த மலைக்கு செல்கிறதுக்கு ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று கடலாடி பாதை, இன்னொன்று தென்மாதிமங்கலம். இந்த இரண்டு பாதைகள்லாம் செல்லலாம். நம்ம இப்போ செல்கிறது தென்மாதிமங்கலம் பாதையில் தான் செல்ல இருக்கின்றோம். கொஞ்ச தூரம் மெல்ல மெல்ல நடந்தால் மலை அடிவாரத்தில் எந்த நேரமும் நமக்கு சிறப்பான ஒரு அன்னதானம். அதை அறிந்துவிட்டு அப்படியே நம்ம பயணத்தை மெல்ல தொடரலாம். இந்த பாதையில் முதல்ல ஒரு ஆயிரத்தி நூறு படிக்கட்டுகள் கடந்து அதற்கப்புறம் நம்ம மலை பயணம் செல்ல இருக்கணும். இந்த திகிலூட்டக்கூடிய பயணத்தில் அந்த ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு படிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மலைப்பகுதியில் செல்ல வேண்டி இருக்கும். முதல்ல அங்கே இருக்க அந்த சிவனுக்கு நம்மளே பூஜை செய்யக்கூடிய அந்த நிகழ்வு, அப்படியே அதை கடந்து அதற்கு அடுத்தாற்போல் செல்ல வேண்டியது அந்த மிகவும் சவாலான அந்த கடப்பாறை பாறை நம்ம கடந்து செல்ல வேண்டியிருக்கும். பார்ப்பதற்கே பயமூட்டக்கூடிய அந்த பாதைகள் நாம் செல்ல வேண்டியிருக்கும். இறைவா அந்த பாதை நமக்கு பயமில்லாத ஆக்கி கொடு என்று அவரை வணங்கி அந்த பாதையை நாம் செல்ல இருப்போம். அவருக்கு அந்த பூஜைகளை செய்துவிட்டு அப்படியே நமது பயணம் ஆரம்பமாகும். வரிசையில் நின்று பயணத்தை மெல்ல துவங்க இருக்கின்றோம். பூஜைகள் முடிந்தவுடன் நாம் செல்ல இருக்கும் அந்த பாதை மிகவும் கடினமான ஏணி பாதை. கடப்பாறை பாறையில் நாம் செல்லும்போது இருக்கும் பயம் நாம் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்று தான் கூறலாம். அப்படி திகிலூட்டக்கூடிய அந்த பயணம் ஆரம்பம் மெல்ல நடந்தது. அப்படியே செல்ல செல்ல நாம் இந்த பூமியின் உச்சிக்கே சென்ற அனுபவம் என்று தான் கூறலாம். தூர பார்க்கும்போது அந்த கோபுரம் தெரிகின்ற அந்த நிகழ்வு இறைவன் அருகில் வந்துவிட்டா என்ற நம்பிக்கையில் பயணம் மெல்ல மெல்ல நகர்ந்தது.
சுற்றும் பூமி போல் நாம் உச்சியில் நின்று சுற்றுவது திகிலான பயணமாக தான் இருந்தது என்று கூறலாம். இறைவனை தரிசிக்கும் அந்த நிகழ்வு நாம் நாமே அபிஷேகம் செய்யும் அந்த நிகழ்வு.
சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ.
அப்படியே தரிசனத்தை முடித்துவிட்டு வெளியே வந்து ஒரு சுற்று சுற்றும்போது பூமியே நம் காலடியில் இருப்பது போன்ற ஒரு உணர்வு. ஆம், இப்படிப்பட்ட சிறப்புமிக்க பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி ஆனந்தத்திற்கு அளவே இல்லை என்று நண்பர்களோடு உரையாடி அந்த ஒரு குழு புகைப்படத்துடன் நமது பயணம் இனிதாக அமைத்து கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி மலையிறங்கினோம். இறைவா. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கின்றது சதுரகிரி. ஆமாம், மதுரை விருதுநகர் மாவட்டத்தின் எல்லையில் அமைஞ்சிருக்குதாங்க இந்த சதுரகிரி. சித்தர்கள் வாழும் பூமின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த சதுரகிரிக்கு செல்வதற்கு வனத்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் போன்ற சிறப்பு தினங்களை தாங்க இங்கே தரிசனம் செய்ய முடியும். இடையிலே அருமையான அறுசுவை அன்னதானம். அதனை தொடர்ந்து நமது மலை பயணம் ஆரம்பமானது. அந்த உணவை கொடுக்கும் அடியார்களுக்கு நன்றி கூறி அந்த உணவருந்தி நமது பயணம் தொடர்ந்தது. மெல்ல மெல்ல பைரவரின் ஆசியோடு பயணம் இனிதே ஆரம்பமானது. செல்லும்போது மேலே எழுப்பும் அந்த கட்டிடத்திற்கு நம்மால் முடிந்த அந்த ஜல்லிக்கற்களை சுமந்து கொண்டு அடியார்களின் ஆசி பெற்று பயணம் மெல்ல ஆரம்பமானது. இறைவா, இப்படி எழில் கொஞ்சும் மலையில் எங்களுக்கு தரிசனம் கொடுப்பதற்கு அனுமதி அளித்த இறைவனுக்கு நன்றி கூறி பயணம் தொடர்ந்தது. அழகான ஓடை, அதனடுவே கயிறு கட்டி நாம் நடக்கும் அந்த நிகழ்வு கண்கொள்ளா காட்சிதான். இப்படி இயற்கை எழில் கொண்ட அந்த மலை மீது நாம் சென்று அவரை தரிசிக்கும் போது இருக்கும் ஆனந்தத்திற்கு அளவே இல்லை என்று தான் கூறலாம். இடையிலே வழுக்குப்பாறை, சவாலான மிகவும் பயமான இந்த பாறையை நாம் கடந்து செல்லும்போது இறைவா என்று அவரை வணங்கி அடுத்தடுத்து நாம் மலையேறி இடையிலே பிலாவாடி கருப்பை அந்த ஓடையிலே குளித்துவிட்டு நாம் அவரை தரிசித்துவிட்டு நாம் ஈசன் வீற்றிருக்கும் சந்தன மகாலிங்கத்தை தரிசிப்பதற்கு ஆலயம் வந்தவுடன் நாம் அவ்வளவு தூரம் கடந்து வந்த களைப்பெல்லாம் சென்றுவிடும். கோபுரத்தின் வாசலிலே செல்லும்போது எங்கள் குறைகளெல்லாம் தீர்த்துவிடு இறைவா என்று உன்னை வணங்கி உன் வாசல் வீற்றிருக்கும் அந்த இடம் நாம் வருவோம். இறைவா அனைவரையும் காப்பாற்று என்று
திரும்புங்க, அப்படியே எங்க திரும்பி பாருங்க.
அப்படியே தரிசனம் முடித்துவிட்டு கீழிறங்கும்போது அங்கு மலைகளிலே வீசி சென்ற பிளாஸ்டிக் பொருள்களை சேகரித்து அப்படியே நண்பர்கள் உதவியுடன் அடிவாரம் வந்து சேர்ந்தோம். ஆன்மீக பயணத்தை அன்பான நண்பர்களோடு நிறைவு செய்தோம்.
வணக்கம். நம்ம எல்லாரும் இந்த புனிதமான மலைக்கு வரோன்ட்டு மலைகளை வந்து பிளாஸ்டிக்கை வந்து தூக்கி வீசிட்டு மலையை அசுத்தப்படுத்துறோம்.
உன் ஆலயத்தை தூய்மை செய்தோம். இறைவா இப்படி ஒரு
மலைக்கு வர்றவங்களுக்கு எல்லாருமே ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, இந்த புனிதமான இடத்தை வந்துட்டு புனிதமான இடத்தை அசுத்தப்படுத்தி போடாமல் முடிஞ்ச அளவு பிளாஸ்டிக் அங்கே போடுறதை தவிர்க்கணும். இப்போ பாரு, நம்ம நண்பர்கள் தான், நம்ம எல்லாரும் சாமி கும்பிட போனவங்க தான். அங்கே பாருங்க, இவ்வளோ பிளாஸ்டிக்கை வீசி எறிஞ்சிட்டு வந்திருக்காங்க. இது போன்ற நிகழ்வுகளை அனைவரும் தடுப்போம், வனத்தை காப்போம். பிளாஸ்டிக்கு வந்து மலைகளை வீசுறதை முடிஞ்ச அளவு என்னால் தவிர்க்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
ஐந்தாவதாக பார்க்க போகிறதாங்க கொண்டாரங்கி மலை. பார்க்கவே கூம்பு வடிவில் தூரத்தில் எடுத்து பார்க்கும்போது சிவன் போன்ற உருவம் தெரிவதாங்க இந்த கொண்டாரங்கி மலை. திண்டுக்கல்லில் கீரனூர் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குதாங்க இந்த கொண்டாரங்கி. பார்க்கவே திகிலூட்டக்கூடிய திரளான பயணம்னு கூட சொல்லலாம். ஆமாம், மிகவும் சவாலான பயணம் இந்த கொண்டாரங்கி. பாறைகளுக்கு நடுவே அமைந்திருக்கும் மல்லிகார்ஜுனனை பார்க்கும்போது நமக்கு கடந்து வந்த பாதைகள் கஷ்டங்கள்லாம் பறந்து போகும் தான் உண்மை. இப்படி பல்வேறு மலைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். நம்ம மலைகளுக்கெல்லாம் ஏறும்போது நம்ம அதற்கு தகுதியானவரானு முதல்ல பார்க்கணும். சில பேர் அதை யோசிக்காமல் மலை ஏறும்போது சில அசம்பாவிதங்கள்லாம் நடக்குது. முதல்ல நம்ம அதுக்கு தகுதியான பார்த்துட்டு நம்ம கடவுளை வணங்குறது தான் நல்லதுன்னு என்னோடய கருத்து. இது போன்ற பல்வேறு மலையேற்றங்களை பற்றி பார்ப்பதற்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த மலை உச்சியில் இருக்கு பார்க்கும்போது அந்த நான்கு புறமும் இருக்கும் அந்த அழகு அழகுன்னு தான் சொல்லலாம்.
இப்படி நம்ம மலைகளுக்கெல்லாம் செல்லும்போது ஃபஸ்ட்டு பிளாஸ்டிக்கை முற்றிலுமாக தவிர்க்கணும்னு எனது அன்பான வேண்டுகோள். அதே போல் அட் amman senthil viralimalai என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் நேரடியாக சென்று பார்த்ததற்கான அளவு இந்த வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். நன்றி.